திருநீர்மலை இதுதானா? இப்போ நம்ம பார்க்குறது திருநீர்மலை பற்றி பார்க்க போகிறோம். திருநீர்மலை சென்னையில் பல்லாவரத்தில் இருக்குது. பல்லாவரத்துலேருந்து 3.8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 15 மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 55A bus மட்டும்தான் திருநீர்மலைக்கு போகும். இங்கே 4 நிலையில் பெருமாள் வந்து தரிசனம் பண்ணலாம். மலைக்கு கீழே இருக்கிறது நீர்வண்ண பெருமாள். இதுதான் நீர்வண்ண பெருமாள் கோவில். நீர்வண்ண பெருமாள் நின்ற கோலத்தில் தரிசனம் கொடுப்பாரு. இந்த கோவில்லையே ராமர், அனுமான், ஆண்டாளுக்கு தனி சன்னதியும் இருக்கும். இதில் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது ராமர் கோவில், லெஃப்டில் இருக்கிறது அனுமான் கோவில், ரைட்டில் இந்த கோவில் தான் நீர்வண்ண பெருமாள் கோவில். உள்ள தரிசனம்லாம் பார்த்துட்டு வர மன நிம்மதியாக இருக்கும். பொதுவாகவே சென்னையில் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து கோவிலில் இருக்கும். ஊர்லெல்லாம் அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. ஒரு கோவில்லையே ஓவர் வியூ வந்து அவங்க வந்து இப்படி டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. நீர்வண்ண பெருமாள், ராமர்லாம் தரிசனம் முடிச்சுட்டு ஆண்டாள் சன்னதியும் பார்க்க போகலாம். பக்கத்தில் தான் ஆண்டாள் சன்னதி. இதுதான் ஆண்டாள் சன்னதி. ஃபைனலாக கொடிமரத்தையும் கும்பிட்டுட்டு ரிட்டன் நம்ம மலைக்கு மேலே இருக்க பெருமாளை தரிசனம் பண்ண போகலாம். இதில் ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபம் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கடைசியில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு மலைக்கு மேலே இருக்க பெருமாளை தரிசனம் பண்ண போகலாம். இந்த படிக்கட்டு 300 படிக்கட்டு இருக்கும். 300 படிக்கட்டு ஏறி நம்ம பெருமாளை தரிசனம் பண்ண போகிறோம். மலைக்கு மேலே ரங்கநாதர், நரசிம்மர், உலகளந்த பெருமாள், இந்த 3 பெருமாள் மலைக்கு மேலே இருக்காங்க. இந்த கோவில் 108 திவ்ய தேசத்தில் 62வது கோவில். திருநீர்மலை அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, திருநீர் வந்து சூழ்ந்திருந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீர் கொடுக்கறதுனால திருநீர்மலை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. திருநீர் சூழ்ந்த மலை, அதனால திருநீர்மலை. இதில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு ரிட்டன் நம்ம மலைக்கு மேலே ஏறலாம். இந்த கோவில் மேலே போகிற நேரம் சுற்றியுமே அடர்ந்த காடுகள் மாதிரி தான் இருக்கும். ஒரு பெரிய காட்டுக்குள்ளாடி நம்ம மலைக்கு மேலே கோவில் போகிற மாதிரி தான் இருக்கும். பெருமாள் 4 நிலையில் இந்த கோவிலில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். நின்றார், இருந்தார், கிடந்தார், நடந்தார், அந்த 4 நிலைகள்லையும் பெருமாள் இந்த கோவிலில் காட்சியளிக்கிறாங்க. இந்த 300 படிக்கட்டும் ஏற நேரம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலிஸ் கூட அப்படி ஜாலியாக வர நேரம் நல்லாயிருக்கும்.
ஒரு வழியாக 300 படி ஏறிட்டோம். நெக்ஸ்ட்டு மேலேருந்து வியூஸ் பார்க்குற நேரம் நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே அது தெப்பக்குளம். கீழே இருந்து பார்க்குற நேரம் அந்த தெப்பக்குளம் தெரியல. மேலேருந்து ஓவர் வியூஸ் பார்க்குற நேரம் தெப்பக்குளம் எல்லாமே ஃபுல்லாகவே தெரிஞ்சுது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இந்த கோவிலில் வந்தால் கண்டிப்பாக வரும். பெருமாள் கோவிலில் தரிசனம் பண்ண போகலாம். கொடிமரத்துலேருந்து அப்படியே உள்ளே போகலாம். நாங்கள் போகிற நேரம் ரொம்ப கூட்டமாக ஒன்றும் இல்லை. சாட்டர்டே, ஏகாதசி, அப்புறம் புரட்டாசி மாதம்ல அதிகமாக தான் பெருமாள் கோவிலில் நல்லா கூட்டமாக இருக்கும். அப்புறம் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு வெளிப்பிரகாரங்களெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு வரலாம். ஒரு நல்ல மோட்டிவேஷனாக ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த கோவில் வாங்க. வெளிப்பிரகாரம்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு அப்புறம் பெருமாளுக்கு பிரசாதம் வாங்கலாம். பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அதில் ரிலாக்ஸாக இருந்துட்டு சுற்றி ஓவர் வியூவெல்லாம் பார்த்துட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்டோடி ரிட்டர்ன் போகலாம். இதில் 4 நிலைகள் பெருமாள் இருக்காருன்னு சொன்னேன்ல, அதில் நீர்வண்ண பெருமாள் நின்ற கோலத்துலேயும், இருந்த கோலத்தில் நரசிம்மரும், சயன கோலத்தில் ரங்கநாதரும், நடந்த கோலத்தில் உலகளந்த பெருமாளும் இருக்கார். ஓகே, நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு இனி ரிட்டர்ன் கீழே இறங்கிடலாம். சென்னையில் இருக்கிறவங்க, நியர்பையாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த கோவில் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல ஒரு மண்டபம் சொன்னேன்ல, அந்த மண்டபத்தை பற்றி பார்ப்போம். அன்னதான மண்டபம் தான். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு சஜஷன் எழுதலாம். அவங்களே ஒரு நோட் வச்சுருக்காங்க. அந்த நோட்லேயே ஏதாவது ஒரு கரெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி வந்து அதில் நம்ம எழுதிக்கலாம். ஆனால் நான் இதுவரை இப்படி வந்து எதுவும் எந்த கோவில்லையும் நான் பார்த்ததில்ல. ஸோ இது எனக்கு புதுசாக இருந்துச்சு. பெருமாள் தரிசனம் பண்ண நிறைவோடி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.